Hi friends, Mahanadhi serial next ப்ரோமோவில் நம்ம விஜய் பார்த்தீங்கன்னா காவேரியை தன் கூட பழைய மாதிரி பேச வைக்கிறதுக்கு என்னென்னமோ முயற்சி பண்ணுறாரு. அவங்க நார்மலாகவே ஆகிறதில்ல. ஆனால் நம்ம காவேரியோட மனசில் விஜய் தான் இருக்கார் அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாரு. பட் இதை வந்து இதுக்கு மேலே நம்ம ஒன்றா தான் இருக்க போகிறோம், நம்ம கான்ட்ராக்டில் தான் மேரேஜ் பண்ணியிருக்கோங்கிற விஷயம் காவேரி அம்மாவுக்கு தெரிஞ்சாலும் அதில் பிரச்சனை இல்லை, பேசாமல் நம்ம அவங்கக்கிட்டே போய் கேட்போம் அப்படின்னு விஜய் என்ன பண்ணுறாருன்னா, நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அத்தை அப்படின்றாங்க. என்ன தம்பி, ரொம்ப நாள் அதாவது இது வரைக்கும் பழகிட்டுருக்குறோம், பேசிகிட்ருக்குறோம், ஆனால் அத்தைன்னு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் கூப்பிடுறீங்க அப்படின்ட்டு அப்படியே வெக்கப்படுறாங்க. அத்தை நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் அப்படின்றாங்க. என்ன தம்பி, எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள் அப்படின்னு. காவேரியை பற்றி தான் அப்படின்ட்டு. என்ன ஏதாவது பண்ணாலா, அவங்க அக்கா தங்கச்சி சண்டையில் உங்களை ஏதாவது இழுத்து விட்டுட்டாளா அப்படின்லாம் கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இந்த கல்யாணம் நாங்கள் லவ் பண்ணிலாம் கல்யாணம் பண்ணிக்கல, அவளுக்கு நர்மதா ஆப்ரேஷன் அப்போ பணம் தேவைப்பட்டது, எனக்கும் எங்கள் வீட்டில் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணணுங்கிற ஒரு அவசரம் வந்துச்சு, அதனால் நான் அதை யூஸ் பண்ணிக்கிட்டேன், பணத்தை கொடுத்துட்டு காவேரியை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், ஒரு அக்ரிமெண்ட் மேரேஜ் தான் அப்படின்னு. இதை கேட்ட உடனே அவங்க பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. ஒரு வருஷம் முடிய போது நாங்கள் பிரிய போகிறோம் அப்படின்ட்டு, அதாவது பிரியற டைம் வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க பயங்கரமாக கோவப்பட்டு விஜய் கிட்ட கத்த ஆரம்பிக்கிறாங்க. இருங்க இருங்க ஒரு நிமிஷம் இருங்க, நாங்கள் பிரியணும்னு தான் நினச்சோம், பட் நாங்கள் பிரியக்கூடாதுன்னு நினைக்கிறோம், இப்போது நாங்கள் ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் விரும்புகிறோம், பட் நான் அவளை விரும்புகிறேங்கிற விஷயம் அவளுக்கு தெரியுமான்னு தெரியல, நீங்கள் தான் எப்படியாவது சொல்லணும், அவள் தான் என் லைஃப் லாங் என் கூட இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன் அத்தை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு பக்கம் வருத்தம் இருந்தாலுமே காவேரி கிட்ட இதை பற்றி அவங்க போய் பேச போகிறாங்களா, இல்லை இந்த விஷயத்தை அவங்க எப்படி எடுத்து முடிக்க போகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.